திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது நீரும் நெருப்பும் படத்தின் வசூல். அதை பற்றி பார்ப்போம். மக்கள் திலகம் MGR, Kalaiselvi Jayalalithaa, S A. Asokan, R S. Manohar, so Thengai Srinivasan, Manorama, Jothilakshmi மற்றும் பலர். பாடல்கள் வாலி, இசை MS Viswanathan, direction ப. நீலகண்டன். இந்த படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் இருவரையும் நடித்திருக்காருங்க. அசத்தி இருப்பாருங்க. வாள் சண்டைகள் பொம்பரம் போல் சுற்றி எதிரிகளை பந்தாடுவார். சண்டை காட்சிகள் அற்புதமாக எடுத்திருப்பார்கள். ஜெயலலிதா நடிப்பும் கவர்ச்சியும் கலந்து கலக்கியிருப்பார். ஜோதிலட்சுமி கவர்ச்சி நடனம் ஆடிவிட்டு போய்விடுவார்கள் என்று இல்லாமல் அவருக்கு கேரக்டர் கொடுத்திருப்பார்கள். அதையும் சிறப்பாக செய்வார். நீரும் நெருப்பும் படத்தின் வசூலை பற்றி பார்ப்போம். நீரும் நெருப்பும் படம் மிகப்பெரிய வெற்றி பதித்தது. ஏ சென்டர்களிலும் பி சென்டர்களிலும் சி சென்டர்களிலும் மிகப்பெரிய ஓட்டம் கண்டு வசூலை பெரிய அளவில் வெற்றி கண்டது. பல நடிகர்களின் 100 நாள் ஓடிய வசூலை குறைந்த நாளில் வென்று காட்டிய காவியம் நீரும் நெருப்பு. தமிழகத்தில் 22 தேட்டர்களில் 50 நாட்களை கடந்து இலங்கையிலும் பெரிய அளவில் வெற்றி பெற்றது. சென்னையில் நீரும் நெருப்பு படத்தின் வசூல் தேவி படசு 67 நாட்கள் 4,16,715 ரூபாய் 90 பைசா. ஸ்ரீ கிருஷ்ணாவில் வந்து 67 நாள் 2,65,278 ரூபாய் 45 பைசா. மேகலாவில் 53 நாள் 1,87,112 ரூபாய் 65 பைசா. ஓடிய மொத்த நாள் 184 நாட்கள். மொத்த வசூல் 8,69,107 ரூபாய். நீரும் நெருப்பும் 100 நாட்கள் ஓடவில்லை தவிர, ஆனால் குறைந்த நாட்களில் அதிக வசூல் தந்த படம். அதுபோல் சில படங்கள் உள்ளன. தாலி பாக்கியம், தேர் திருவிழா, காதல் வாகனம், கணவன், தாளம்பூ, கலையரசி போன்ற படங்கள் 100 நாட்களை நோக்கி ஓடவில்லை என்றாலும் தயாரிப்பாளருக்கு விநியோகஸ்தர்களுக்கும் நஷ்டம் தராமல் லாபத்தை தந்த படங்கள். இதுபோல் பல படங்கள் உள்ளன. காரணம், வருடத்திற்கு 25 படங்கள் என்றால் நன்றாக ஓடிய படத்தையோ எடுக்க வேண்டியதாக இருக்கும். தியேட்டர்கள் கிடைப்பதே அரிது. இதுபோல் மக்கள் திலகம் படமும் நடிகர் திலகம் படமும் 100 நாள் ஓடாததற்கு காரணம் இதுதான். இப்போது உள்ள நடிகர்கள் 1-2 படங்கள் வருடத்தில் நடிக்கிறார்கள். அதுபோல் நடித்திருந்தால் எல்லா படங்களும் வெள்ளி விழா படம்தான். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.